ஐயோ மெதுவா குத்துங்க வலிக்குது.
கோமாளி பாமா
ஓ பாப்போ ஐயோ வேண்டாம்.
அந்த வேலை பண்றவன் நான்.
ஐயோ ஆயா டின்னு பேரல அண்ணா கொள்ளக்காரனோய் பாத்தியா? இவன் நேரம் கம்படுறது இப்ப குட்டி போட்டு போனே காணமா.
அண்ணா ஆத்தூரு வேம்பலக
ஓ பாப்பா காத்தால ஊம்பழகி
நான் ரெடி.
நீ ரெடிதான் மாயா, மத்தளக்கார ரெடி இல்லையே.
ஆத்தூரு வேம்பல ஏட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
வழுக்கு போடுறாங்க ரோடத்துல சேர்த்து
அண்ணம்மா
நூத்தான் டோருக்கு பெட்டு முடிச்சிங்க வாழ.
எனக்கு பிணத்தை காட்டிட்டே இருக்கு. ஆத்தூர் வேம்பலக்காரி எவ்வளவுக்கே கூப்பிட்டு எனக்கு கூப்பிட்டேன் கூப்பிட்டேன்.
யாரு கோமுட்டா? நானே நானும் நானும் அழகா கத்திரிக்காய் காம்பளைக்குன்னு தான் சொன்னேன்.
அதுக்கு நீங்க என்னன்னு சொன்னீங்க? ஐயோ காம்பு வளைஞ்சிருக்குது.
காம்பு இப்படித்தான் இருக்கு, பொட்டிக்காரத்துக்கு இப்படித்தான் இருக்கு.
நீ எப்படி பார்த்த?
நான் ஒண்ணு கூடுறப்ப பார்த்தேன்.
ஐயோ நீங்க பாத்தீங்களா?
ஆமா பாப்பா.
இருந்தாலும் அம்மம்மா
ஆமா, ஏன் இப்பெல்லாம் பியூட்டி பார்லருக்கு போறது இல்லையா?
பார்த்தா ஏண்டி
ஏன் எத்தனை மசுறு வச்சிருக்கிற வகுத்துல?
பொம்பளைகளுக்கெல்லாம் ஆட்டா இருக்கிற வெட்டுறா குண்டேரு. பொம்பளைகளுக்கெல்லாம் இருக்காது.
నువ్వు మా
மூச்சு பாரு, மகனை பாரு, ஆளை பாரு, அவளை பாரு, அங்க போற, இங்க போற, சோழ போற, கபகாட்ட போற.
கருங்காட்டுக்கு போனவளே, சோளக்காட்டுக்கு போனவளே, வாழைக்காட்டுக்கு போனவளே, பருத்தி காட்டுக்கு போனவளே, அரை மூணு தேங்காய் கொத்த வீரமாத்தியம் கோயில கூட்டம். அம்மம்மா பொம்பளைய
ஏன்டி உங்க நாய்க்கு வர மாதிரி வருது?
ஏண்டி ராகுல் மாமன் கூத்தியால?
என்னடி அதுக்கு வருவா பாரு, அவதான் யாருமே தெரியாத சேட் பண்ணிட்டு இருப்பா பாரு.
ஆ ஆ அவ அவ ரெடி பண்ணிக்கிட்டா.
ஆமா, கேட்டா கேம் தான் ஆடுறேன்னு இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனா அது சேட் பண்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். சரி சரி, பத்தினி
ஆ யாரு? அடம்மா, ஆட வீரமாத்தியம்மா கோயில தான் இருக்குது, எங்க தூர் போயிட்டியா?
சொந்தக்காரன் கேள்வி என்னுடைய பத்தினி திறமை தெரியும்.
யாரு நீ பத்தினியா?
பத்தினி பத்தினி பரிவர்த்தனா.
கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் விட்டா இவங்க எல்லாரையும் ஏமாத்தி கூட்டிட்டு போயிருவேன். நீ பத்தினி பத்து வருத்தனாவா?
ஆமா, அழகான பிங்கிலி கண்டால் உங்களுக்கு வராது.
எனக்கு வருமாயா?
என்னது?
ஒரு அஞ்சு மணிக்கு வரும், பிய்யி வரும்.
ஐயோ அதுலடி நீங்க பாடையில போறத நான் பார்க்கணும்.
நான் பாடையில போறேன், நீ பின்னாடி பொரியாச்சு போய் கேப்பாரி முண்டா.
ஐயோ அதுலடி ஒரு பாட்டில் தான் விடுங்களேன்.
பாட்டில சின்ன பையனா விட்டுட்டு இருக்கிறப்ப விட்டுட்டு இருந்தேன். பெரிய பையனா வரப்ப விட முடியல.
ஏன் என்னடி ஆச்சு?
பாட்டில் சிறுசாயிருச்சு, கனவு பெருசு.
ஏய் அறிவு கட்டவளே, அதுலடி ம் நீங்க பாடுவாயா?
என்ன இல்ல ஓடுவாய் தோல் தோலுவாய்.
ஏய் அறிவு கட்டவளே, சினிமா மொட்டு
ஆனா சினிமா பாடு, ஒரு நாடக பாடல் ரசிப்பு தன்மை. நான் ரெடி, ஆ நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆ நீங்க ரெடியா? ஆனிச்சா மாறிவிட நான் ரெடி, என்ன அப்படியே சாப்பிடத்தான் நீங்க ரெடியா? ஆனிச்சா மாறிவிட நான் ரெடி, என்ன அப்படியே சாப்பிடத்தான் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா?
ஆமா, பால்டாயில மாறிவிட்டா நான் ரெடி, என்ன அப்படியே குடிக்கத்தான் நீங்க ரெடியா?
எப்படி?
பால்டாயில
என்னது?
எத்தனை தடவை பாடுறது?
இன்னொரு டைம் பாரு.
பால்டாயில நான் மாறிடுவேன்.
ஆ
இவங்க அப்படியே எடுத்து கபுக்கு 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 அப்படி முழுங்கு.
ஆ ஆ ஆ அப்படியா? குதிரை புடுதா பாருங்க, நான் ரெடி. இங்க யாரும் வர மாட்டாங்க, அதனால.
மாமா
கம்மா கரையில சும்மா மறிச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சா என்ன பண்ணுவேன்? நான் மீனாகி போவேனே என்ன பண்ணுவேன்? நாக்கு துவா பிக்கு துவா நாக்கு துவா பிக்கு துவா.
ஏண்டி இதே பாட்டு நீங்க தெலுங்குல பாடுங்க.
ஓஹோ, தமிழ் பாட்டு அப்படியே மாத்தி தெலுங்குல பாடுறது.
ஆ தப்பி
ஏறு கரண்ணா ஊருக்கு நான் நிலுப்புத்தே ஏமி சேர்த்துது தப்பிச்சனுக்கு நினைச்சு நூறு ரூபா துமக்கத்தை ஏமி சேர்த்துது நானு துமக்கத்தை ஏமி சேர்த்துது நான் நீங்கள் போகணுமே ஏமி சேர்த்துவி நாக்குதுவா பீக்குதுவா நாக்குதுவா பீக்குதுவா.
What is this நாக்குதுவா பீக்குதுவா?
நூலு கும்பம் வச்சுன்னு போயா நான் ஒரு நீ பட்டத்தை குண்டத்தை ஏமி சேர்த்துவி ஒன்னொருத்தின கும்பார்த்த நூல் தோட நீ தலைப்பைக்கு போத்த ஏமி சேர்த்துவி நீ பட்டத்தை குண்டத்தை ஏமி சேர்த்துவி நீ தீனுக்க
அதுக்கெல்லாம் மசாலாக்காரர் இருக்கிறாரு. கடிக்கிறது
நீ கடிப்பியாட்டு திருவிழான்னு வந்தா இவ பொச்சு கழுவ மாட்டா.
உனக்கு பாருடி,
அட பாஞ்சு நாளைக்கு விரதம், பச்சை தண்ணி பல்லுல படக்கூடாது.
நீங்க பாடுற பாடலுக்கு மசாலாக்காரர் உங்களுக்கு பரிசு கொடுக்கிறாரா?
பரிசு கொடுக்குறான்.
ஆமா ஆமா, கொடுத்துருங்க.
என்ன வாய்க்கு அக்குசுனா கிடையாது.
இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கவிஞர் வைரமுத்து ஒரு பாட்டு ஒரு வசனம் எழுதுகிறாரு.
எப்படி
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி.
நீ இடத்த விட்டு போகலைன்னா செருப்படி.
அண்ணா போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தால் நேர காலம் தாமதமாகிவிடும்.
ஓ பாப்பா, ஆமாமா, வெகு நேரம் ஆகிவிடும். கதையோ மிகப்பெரிய கதை, நாடகம் பெருசு.
ஆமாடி, அதனால சீராக விரும்பும் தெய்வீக சபை இச்சபைக்கு முன்பதாக ஆணாக பிறந்த அத்துமார்களும் இன்னும் பெண்ணாக இருக்கிற அருள் தாய்மார்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியரும் நாடக கலா ரசிக பொதுமக்கள் யாமற்று வருவதை கடலை போல் கூடியுள்ளார்கள். கண்ணம்மா, இது ஏன் என்னடி காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? வீரமாத்தியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஒரு நாள் ஓரிரவு தேர் திருவிழா தெருக்கூத்து என்ற நாடகம் அரங்கேற்றம்.
ஆஹா, இந்த வீரமாத்தியம்மன் பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் யாவற்றும் ஒன்று சேர்ந்து ஐயனுக்காக, அதாவது அம்மாவுக்காக வேண்டி நாடகமான அரங்கேற்றம் செய்து கொடுத்துள்ளார். நாடகம் அதாவது அரங்கேற்றம் செய்து கொடுத்த நபிகளும் நாடகத்தை காண வந்த அனைத்து ரசிக பொதுமக்களும் அதாவது பெரியவர்களை பாராட்டி யாரு மகாலட்சுமியாகப்பட்ட யாரு இன்னும் கல்யாணி அவர்கள் பெண்பளிப்பை பாராட்டி பத்து ரூபாயும் இன்னும் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கு ஐயாவாகப்பட்ட இன்னும் பூஞ்சோலை அவர்கள் எப்படி பத்து ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஐயா யாருங்க? அப்பா பூஞ்சோலை, பூஞ்சோலை கூப்பிடுறாருப்பா.
பூஞ்சோலை அப்பா எதுக்குடி?
பூஞ்சோலை கூட்டிட்டு போய் மாஞ்சோலையில தண்டனக்கா தண்டனக்கா.
எனக்கு அப்பா மாதிரி அவரு.
ஆமா.
அப்படி எனக்காக வேண்டி ஒரு காடி கொடுக்க மறுகாடி மலை போல் வளர்ந்த மக்கள் தமிழ் மலர்ந்து கொண்டு தமிழ் தமிழ் சாதி தமிழ் கற்று எள்ளுத்தான் உள்ளுமுறையா மாறாறு செல்வமாக வாழ வேண்டும் வீரமாத்தியம்மனை மனதார வேண்டுகிறேன். ராமா உனக்கு அர்ப்பணம். இருந்தாலும் என்னடி நாடகம்?
இருந்தாலும்
பாமா ருக்மணி சண்டை இல்லை என்றால்
நரகாசுரன் வதை.
ஆமா, இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, நான் எல்லாமே சொல்றேன்.
யாரு? சொல்லு விட்டு பாப்பா.
அடியே செல்வத்தில் தாண்டி குட்ட
நீங்கள் யாரு? உங்களோட பெயர் என்ன?
கண்ணம்மா, எனது பெயர் தெரிந்தா என்னடி?
சொன்னால் தெரியும்.
அந்தரங்க மாதர் பெற்ற நான் சுந்தர வசன ரூபி அண்ணன் நடத்தி என் பின்னே தட சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் மச்ச விழியழகி உச்சமே இல்லாத ரூபி.
ஓஹோ, பொச்சே இல்லாத ரூபி. அட உச்சமில்லாத ரூபி.
இதோட பெரிய பெரிய பொச்செல்லாம் இருக்கு. அம்மம்மா, அப்படி உச்சமே இல்லாத ரூபி.
ஓஹோ, உச்சமில்லாத.
எனது பெயர் தான் கலைமகள், மலைமகள், அலைமகள் என்று சொல்லக்கூடிய கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி என்னுடைய பேரடி.
ஓஹோ, கலைவாணி சரஸ்வதி. அப்படி கலைவாணி சரஸ்வதி உங்கள் பெயராக இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் கண்ணம்மா, ஒரு விதை இல்லாமல் செடி முளைக்குமாடி?
முளைக்காது.
ஒரு செடி இல்லாமல் கொடி படர முடியுமாடி?
ஆமாமா, ஒரு வெதிர் இல்லாம பொழைக்காதம்மா.
அம்மம்மா, விதை இல்லாமல் செடி முளைத்தது போல, இல்லாமல் கொடி படர்ந்தது போல, கொடியே இல்லாமல் நான் பிறந்தேன்.
நீங்க பிறந்தீங்க.
பிறந்த உடனே எங்க அப்பா கொடி அறுத்துட்டாரு.
ஆமா, உங்களுக்கு இந்நேரம் அறுத்துருப்பாங்களே.
அறிவு கட்டவளே, எப்படி தெரியுமா?
எப்படி?
ஐயா எங்க போற? ஏதோ அந்த பக்கம் எதுவும் போகாது, இருட்டா இருக்கு. இந்த இங்க உள்ள போ, லைட் இருக்கு, டப்பா இருக்கு, தண்ணி இருக்கு, எல்லாம் போயிட்டு வா. பாத்ரூம் போறேன்னா போயிட்டு வா.
ஏய், இது கலைக்கூடம்.
ஓ, இதான் கிழவை கூட. ஆமா.
ஆமாம்மா, அப்படி இந்த கலைவாணி சரஸ்வதி
ஏய் ஏய் ஐயா போற வேலையை நல்லபடியா முடிச்சுட்டு வாங்க.
நான் எப்படி பிறந்தவன் தெரியுமாடி?
எப்படி?
கண்ணம்மா, அன்று ஒரு நாளையில மந்திரகிரி மத்தாகவும் திருப்பாற்கடலை பாற்சட்டியாக வைத்து வாசுகி பாம்பை அணைக்கையிலாக பூட்டி சந்திரனை தூணாக நிறுத்தி அசுரர்கள் ஒருவரும் தேவர்கள் ஒருவரும் அமிர்தமாக விருந்து கடைந்தார்கள்.
ஏய் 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 ஓஹோ, தேவ அமிர்தம் கடந்தார்கள்.
ஆமாடி, அந்த அமிர்தத்திலே அறுபத்தி ஆறாயிரம் கன்னிஸ்திரிகள் பிறந்தது.
ஏய் ஏய் சரி.
அதிலே பிறந்ததான் இந்த சரஸ்வதி.
ஓ, அந்த தேவ அமிர்தத்துல பிறந்தீங்க. அப்படி சரஸ்வதியாகப்பட்ட தாங்கள் பிறந்திருந்தாலும் காலாகாலத்துல யாரும் திருமணம் செய்யல.
ஆஹா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓஹோ, கல்யாணம் ஆகி போச்சா?
ம், என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
அப்படின்னா
கண்ணம்மா, எனக்கு ஆகி போச்சு.
ஆகி போச்சுன்னா டப்பா இருக்கு, தண்ணீருக்கு போய் கழுவிட்டு வா.
ஏ அது இல்லடி, நான் வயசுக்கு வந்துட்டது.
என்ன ஒரு அறுபது எழுபது வயசுக்கு வந்திருப்பியா?
என்ன கொள்ளக்கார இப்படி எல்லாம் சொன்ன? ஐயோ, நான் பெரிய மனுஷன் ஆயிட்டுடி.
என்ன தடி போட்டுக்கிட்டியா?
ஏ அதெல்லாம் இல்ல, நானு நானு வீட்டுக்கு தூரமா போயிட்டேன்.
ஏய் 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 எட்டி வச்சா வீட்டுக்குள்ள போய் விழுவ மாட்டேன்.
எவ்வளவு தூரம் போயிருக்கான்னு சொல்ல போய் சொல்ல பாப்போம்.
எவ்வளவு தூரம் வீட்டுக்கு தூரமான?
ஓ அதெல்லாம் இல்லடி, நான் புளிய கரைச்சி குடிச்சிட்டேன்.
ஏய் புளி புளி கரைச்சி குடிச்சா பொசுல புரசு புரசுன்னு வந்திருக்குமே.
ஐயோ அதெல்லாம் இல்லடி, கருப்பிடிச்சு ஒண்ணுமே தெரியல.
ஏய் ஆமா, அப்போ உனக்கு பேய் பிடிச்சிருக்கும்.
என் கையில வேப்பலை கொடுத்துட்டாங்க. ஏ அதெல்லாம் இல்ல, இவா சுருக்கமா சொல்றேன்.
ஏய் ஏய்
ஈரெட்டு பதினாறு வயசு ஆன உடனே நான் பெரிய மனுஷன் ஆயிட்டுன்னு சொல்லி எங்க தாய்மா வீட்டுக்கெல்லாம் போன போட்டு எங்க வீட்டுல ஒரு பச்சை குடிசை கட்டி அந்த குடிசையில ஒரு மூலையில உட்கார வச்சு எங்க தாய்மா உடலை கொட்டு மேலத்துல வந்து எனக்கு என்ன கொடுத்துருப்பாங்க?
ஏய் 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 ஊம்ப கொடுத்துருப்பாங்க.
ஏய்,
தாய் மாமன் அதெல்லாம் கொடுப்பாங்களே, அறிவு கட்டவனே அதெல்லாம் இல்லை.
அவங்க சீர் கொடுத்தாங்களா?
அப்படி காலா காலத்துல எனக்கு கண்ணு ஆழம் பண்ணிட்டாங்க.
கண்ணு ஆழம் பண்ணி மூக்க நீளம் பண்ணிட்டாங்க.
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கடி.
அட
திருமணம் கல்யாணம் பண்ணிட்டாங்கடி.
அட பெரிய நியூஸ்ல பேசுறீங்க.
அதேதாடி. யார் தெரியுமா அவரு?
யாரு?
மூணு வகை யோனி, மூணு வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு ஜீவதேவரை படைக்கும் பொறுப்பேற்ற பிரம்மதேவனை கல்யாணம் பண்ணடி.
அது
அறிவு கட்டவளுக்கு வாடி. அது மட்டும் இல்ல, அந்த பிரம்மதேவனை கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன வேலை தெரியுமாடி?
வசனமெல்லாம்
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரருக்கு கையில வேலை செய்வாரு, கையாலேயே வேலை செய்வாரு. ஆனா நான் அப்படி இல்லை, நான் வாயால தான் வேலை செய்வேன்.
எனக்கு தெரியுமே, மத்தளக்காரன் சொன்னான். என்ன வாய் வேலைதான் அதிகமா
பாருடி, ஒரு நாள் கூட தவறாத எங்க வீட்டுக்காரர் கை வேலை பண்ணுவாரு, நான் வாயிலே வேலை பண்ணுவேன்.
கொண்டால கையிலே பண்ணுவானா?
எங்க வீட்டுக்காரர் கையிலேயே தான் வேலை. அருவு கட்டவளே, கையால வேலைனா எப்படி, வாயால வேலைனா எப்படி கேட்கணும்.
எப்படி
அந்தம்மா கையால வேலைன்னா எப்படி தெரியுமாடி?
எப்படி?
நாள் ஒன்றுக்கும் ஆண் ஒன்றுக்கும் பெண், பெண் ஒன்றுக்கும் ஆண் என்று சொல்லக்கூடிய பிண்டங்களை படைக்கக்கூடியது கையால படைக்கிறார்ல, பிண்டங்களை பிடிச்சு படைக்க வேண்டியது யாருடைய அது?
ஓ ஓ அவங்க இப்பதான் அந்த அந்த சைடு வீதியில போனாங்க, இந்த சைடு வீதிக்கு வந்துட்டாங்க. ஓ, குடும்பத்துல குழப்பம் உண்டாகி போச்சாட்டுருக்கு.
அப்படி என்னுடைய கணவருக்கோ கையால வேலை, அந்த பிடித்து வைத்த பிண்டங்களுக்கு பேசக்கூடிய சக்தியை கொடுப்பது இந்த கலைமானை சமர்ப்பது எனக்கு வேலை.
ஓ, அவருக்கு பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை. ஓ, உங்களுக்கு வாய் வேலை அதிகம்.
அதனால ஆமாடி, அதனால இன்றைய தினத்திலே நீ வந்த காரணம் என்ன?
சரி அம்மா. என் கணவனாகப்பட்ட பிரம்மதேவன் அழைத்தாரம்மா.
வீட்டுக்காரர் கூப்பிட்டாரா?
போலாம்.
ஓடு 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 ஓடு.
வாழ்ந்திருப்பாய் கலைவாணி தேவி,
கற்பூர தீபமதி கரங்களால் தானும் ஏந்தி
பக்கத்துல வாடியா.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணு. பத்தினி ஏகினாளா கண்ணே கலைவாணி, என் சத்தியலோகத்தும் மன்னர் மதிலோ
கண்ணே கலைவாணி. ஐயோ ஐயோ ஐயோ. ஏன் நிறுத்து. ஏங்க இல்ல உங்க வீட்டுல சோறு ஆக்குவீங்களா ஆக்க மாட்டீங்களா?
ஏப்பா ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை?
இல்ல சோறு அரிசி மூட்டையாட்டு இருக்கிற அவங்க பொண்டாட்டி.
சரி
இல்ல ஆக்கிற சோத்தையில அவளே தின்னு புடுவாளாட்டு இருக்குது.
ஏப்பா
நீங்க பாவம் நாலு எலும்போடு விழு விழு விழுன்னு இருக்கிறீங்க.
ஏய்
இல்ல இல்ல கேப் முண்டை இல்ல ஒரே சுத்துல கரண்டா
டேய் சோறு அரிசி சோறு அரிசி ஏன் இப்படி பங்கம் பண்ற? எனக்கு சோறு தண்ணி இல்லாம என் வயிறே உள்ள போயிருச்சு.
பாத்தியா?
அந்த பரிணமையா
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
மன்னவா துணையே அண்ணா உங்க பாதமும் ஐயா பரிணமையா. ஏய் உனக்கு நான் இங்க இருக்கிறேன். நீ பாட்டு வலிக்குது.
ஐயோ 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 ஏய் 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 எந்திரா. அட சண்டாளா, என்னடி பண்ணிட்டு
ஏங்க மகாராஜா, இல்ல இந்த உலகத்தையே படைக்கிற கடவுள் நீங்க. உங்க பொண்டாட்டி நீங்க ஆம்பளைக்கு போன சட்டி போட்டுருக்க ராமராஜ்.
ஏய் போடா உள்ள. அதையெல்லாம் நீ ஏன்டா போய் பாக்குற?
ஏங்க எழுத்த நல்லா தெரியுது.
சாமி,
காலியே
அது வேற ஒண்ணும் இல்லைங்க.
சரி,
வீட்டுக்கு தூரமாய் போக எண்ணி கோச்சு பத்து தானே கட்டு.
அப்படின்னா
என்ன ஒரு வேட்டு ஆறு பேர்
இல்லைங்க, பொண்டாட்டி காலியே இத்தனை முடி.
சரி கண்ணே, ஆ
மகாலட்சுமியாகப்பட்ட பெயரே வேணாம் என்று பத்து ரூபாயும் ஐயாவாகப்பட்ட எனக்காக வேண்டி பத்து ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
இன்னும் அதாவது அருமை ஐயா அவர்கள் இருக்கக்கூடிய
யாரு?
அது அவர் சொன்னது அந்த பேர்
இன்னும் யாரு? குஞ்சு சுக்காய் சுக்காய் அப்படி குஞ்சு மாமா அவர்கள் எனக்காக வேண்டியும் பத்து ரூபாயும் உங்களுக்காக வேண்டி பத்து ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
எனக்காக வேண்டியோ. ஆமா
எந்த முகம் போனால் தங்க முகமாக வர வேண்டும் என்று ஆண்டவன் அருளை அதாவது இருக்க வேண்டும் என்று ராமு செய்யும்.
கலைவாணி, என் ஆசை நாயகமே,
உங்களுடைய பாதங்களுக்கு
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியாலே இந்த கடல் சூழ்ந்த என்னுடைய பூவுலகத்தில் என்றென்றும் சேரும் சிறப்போடு நீ வாழ்ந்திருப்பாய். வா உடனே தேவலோகம் செல்ல வேண்டும்.
எதுக்குங்க
தேவலோகத்துக்கு தேவர் சபைக்கு போகணும்.
தேவர் சபைக்கு போக வேண்டுமா?
ஆமா.
அல்லாட்ட நான் பட்டு சூடு பெட்டியோட.
ஏய் பாரி.